பரிசுத்த வேதாகமம் ஆசிரியர் சார்லஸ் ஸ்பர்ஜன். சார்லஸ் ஸ்பர்ஜன் 1855ஆம் ஆண்டு மார்ச் 18ஆம் தேதி பிரசங்கித்த பிரசங்கத்தின் தலைப்பு வேதாகமம். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். ஓசியா அதிகாரம் 8 வசனம் 12. இது தேவன் தாமே எப்ராயிம் மீது சாற்றும்படியான குற்றச்சாட்டு. தேவன் அன்பின் நிமித்தம் தம்முடைய சிருஷ்டிப்பை நோக்கி பார்த்து இவ்விதமாய் கடிந்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் விரும்பியிருந்தால் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் கூட தனிமையாக திரியேக தேவனாக பரலோகத்தில் வாசம் பண்ணியிருக்கலாம். சிருஷ்டிப்பின் பெயரில் எந்தவிதமான கவலை கொள்ள அவசியமில்லை. ஆனால் இந்த இடத்தில் தேவன் மனிதனை நோக்கி பார்க்கிறார். அவனை குறித்து அக்கறையோடு பேசுகிறார். அவர் மனிதனை நோக்கி பார்த்து, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள், தேவன் உங்களை நோக்கி பார்க்கிறார் என்று இவ்விதமாய் சொல்லுகிறார். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வெளிச்சம் என்பது சர்வ ஏகாதிபத்தியத்தின் ஈவு. தேவன் சிருஷ்டிகரராக உங்களை மறந்துவிடவில்லை. நீங்கள் கடலில் அடிபட்டு போன நிலையில் உங்களை அவர் கைவிட்டு விடவில்லை. அவர் உங்களை அறிந்திருக்கிறார். நீங்கள் தனிமையானவர்கள் இல்லை. அதை நினைத்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை குறித்து இவ்விதமாக சொல்லுவது அவருடைய அன்பின் நிமித்தமாக தேவன் நம் ஒவ்வொருவரையும் நோக்கி பார்க்கிறார். ஒரு சிறிய அடைக்கலான் குருவியும் அவரின் திட்டத்தின் கீழ் இருக்கிறது. இந்த உலகத்தில் அவருடைய கண் பார்வைக்கு அப்பாற்பட்ட மனிதர் ஒருவரும் இல்லை. நம்முடைய ரகசியமான செயல்களையும் அவர் அறிந்திருக்கிறார். நம் வாழ்க்கையில் நாம் கடந்து போகின்ற துன்பங்கள், துயரங்களை பார்த்து அவருடைய கண்கள் அமர்ந்திருக்கவில்லை. ஏனென்றால் நாம் அவருடைய ஜனங்கள். ஆனால் இப்பொழுதோ நாம் வழி தவறியிருக்கிறோம். ஆகவே தான் இந்த இடத்தில் இவ்விதமாக பேசுகிறார். தேவன் எவ்வளவு இரக்கமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை பாருங்கள். தேவன் மனிதனை பார்த்து, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் தேவன் மனிதனை புறக்கணித்து அவனை உதறி தள்ளியிருக்கலாம். ஆனால் தேவன் பரலோகத்திலிருந்து தம்முடைய மக்களோடு பேசுகிறார். ஒரு பாவியின் நிலையை மன வருத்தத்தோடு இவ்விதமாய் சொல்லுகிறார். எப்ராயிம், நான் வேதத்தின் மகத்துவங்களை உனக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை நீ அந்நிய காரியமாக எண்ணிவிட்டாய். பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு இடைப்பட வேண்டும் என்பதே என்னுடைய வாஞ்சையாயிருக்கிறது.
தேவன் மகத்துவமான காரியங்களை உனக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அவைகளை நீ அற்ப காரியமாக எண்ணிவிட்டாய். இது தேவனுடைய புத்தகமான வேதத்தை குறித்து சொல்லுகிறது. இந்த வேதத்தை குறித்து மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, இதை நான் எழுதி கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, வேதத்தின் மகத்துவங்களை என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக, இந்த காலத்தில் வேதம் கையாளப்படும் விதத்தை குறித்து சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, நான் எழுதி கொடுத்தேன். வேத புத்தகத்தை குறித்து தேவன் சொல்லுகிறார், நானே இதை எழுதினவர் என்று, மகத்துவமான காரியங்களை நான் எழுதி கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். தேவனே இந்த புத்தகத்தை தம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு தம்முடைய மனிதர்கள் மூலமாக நமக்கு எழுதி கொடுத்திருக்கின்றார். நாகூம் குதிரைகளை குறித்தும், ஆபகூக் பாடுகளை குறித்தும், மல்கியாவில் எரியும்படியான உலகத்தை குறித்தும் வாசிக்கிறோம். யோவான் தேவ அன்பை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பேதுரு இந்த பூமியானது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இவை தேவனுடைய நித்தியமான வார்த்தைகள். இது தேவனுடைய புத்தகம். இதில் தேவன் தம்முடைய மகத்துவமான காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த வேதத்தை தேவன் எழுதினார் என்பது எப்படி சொல்ல முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக சொல்ல முடியும். இந்த வேதத்தின் மகத்துவமான எழுத்தின் வடிவம் இந்த உலகத்தில் எந்த மனிதனும் எழுதக்கூடாத அளவில் எழுதப்பட்ட தேவனுடைய மகத்துவமான சத்தியம் என்பதை நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட பல காரியங்கள், திருத்துவ சத்தியங்கள், இந்த உலகம் உண்டாக்கப்பட்ட காரியங்கள், இந்த உலகத்தை தேவன் வழிநடத்தும்படியான விதங்கள், சகலத்தையும் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு செயல்படுகின்ற ஒரு தேவனை காண்பிக்கிறது. இது ஒரு நேர்மையான புத்தகம். இது சாலோமோன் போன்ற மனிதர்களால் எழுதப்பட்டவைகள் அல்ல, கிரேக்க தத்துவங்களை கொண்டது அல்ல. இது தேவன் மனிதர்களை கொண்டு எழுதப்பட்ட புத்தகம். தேவனுடைய கரத்தினால் எழுதப்பட்டது. இந்த புத்தகத்தின் காலங்கள் நாம் பார்க்கும் பொழுது பரலோகத்திலிருந்து புறப்படுகின்ற காலமாய் இருக்கின்றது. இதனுடைய ஒவ்வொரு எழுத்தும் நம்முடைய கண்களுக்கு மகிமையாய் இருக்கிறது. மேலும் இது அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. இது தேவனுடைய புத்தகம். இதற்கு முன்பாக என்னை நான் தாழ்த்துகிறேன். இது தேவனுடைய அதிகாரத்தை கொண்டது. பரலோகத்தில் உள்ள ராஜாதி ராஜாவுடைய அதிகாரத்தை கொண்ட புத்தகம். இதை ஏற்றுக்கொள்வதே தேவனுக்கு நான் கொடுக்கும் கனமாயிருக்கிறது. வேதத்தில் அவருடைய மாறாத உண்மைத்தன்மையை பாருங்கள்.
இது மனிதர்களால் எழுதப்பட்டிருந்தால் எப்பொழுதோ அழிந்து போயிருக்கும். அநேகர் இதை குற்றம் சாட்ட முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் அழிந்து போனார்கள். வேதம் அழிந்து போகவில்லை. வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையை குறித்து விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவன் இரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய வார்த்தையாக ஏற்றுக்கொள்ளாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். தேவனுடைய வார்த்தை பரிபூரணமானது, நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கிறதாயிருக்கிறது. இது ஜீவ தண்ணீரை கொடுக்கிறதாயிருக்கிறது. அடுத்ததாக வேதத்தில் தேவனுடைய இரக்கத்தை குறித்து பார்க்கிறோம். இந்த வேதத்தை அவர் நமக்கு கொடுத்திருப்பது அவரின் மிகப்பெரிய இரக்கம். இருளிலே நாம் தடுமாறாதபடி வெளிச்சத்தை கொடுக்கிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் அறிந்து கொண்டு வாழக்கூடிய காரியங்களை தேவ ஆவியானவர் தம்முடைய வசனத்தின் மூலமாக நமக்கு கொடுத்து நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். அவர் நம் மீது எவ்வளவு உன்னதமான கிருபையுள்ளவராய் அன்புள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பது அவசியமாய் இருக்கிறது. நீங்கள் கடைசியாக எப்பொழுது வேதத்தை வாசித்தீர்கள்? அதற்கு நீங்கள் கனத்தையும் முக்கியத்துவத்தையும் உண்மையாகவே கொடுக்கிறீர்களா? இரண்டாவது, வேதத்தின் மகத்துவங்கள். இரண்டாவது காரியம், நான் மகத்துவமான காரியங்களை எழுதி கொடுத்தேன். வேதம் மிக உன்னதமான காரியங்களை குறித்து பேசுகிறது. ஒவ்வொரு வசனமும் நமக்கு தேவனுடைய ஞானத்தை ஞாபகப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆழமான சத்தியங்களை வெளிப்படுத்துகிறது. இவைகள் நித்தியத்தின் காரியங்களாக இருக்கிறது. வேதத்தில் உள்ள எல்லாம் உன்னதமாகவும் மகத்துவமாகவும் இருக்கிறது. ஆனால் சில காரியங்கள் அதிக முக்கியமானதாக இருக்கிறது. தேவன் தம்முடைய மக்களை நேசிப்பதின் நிமித்தமாக நாம் தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடிய சத்தியத்தை குறித்து சொல்லுகிறார். ஒரு சிலர் தங்களுடைய சுய சித்தத்தினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். ஒரு சிலர் ஆண்டவருடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனால் வேதம் மட்டுமே நமக்கு தெளிவான பதிலை கொடுக்கிறது. வேத காரியங்களில் ஒரு சபைக்கு செல்பவர்கள் இன்னொரு சபைக்கு செல்பவர்களோடு சில காரியங்களில் வித்தியாசமான விளங்குதல் காணப்படலாம். ஆனால் அதிக முக்கியமாக சொல்லப்படுகின்ற காரியத்தில் எந்த விதமான சந்தேகமில்லாமல், எந்தவித முரண்பாடும் இல்லாமல் தேவன் நமக்கு தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவன் மகத்துவமான காரியங்களை உங்களுக்கு எழுதி கொடுத்தேன் என்று சொல்லுகிறார்.
தேவனுடைய சத்தியத்தின்படி தெளிவாய் வாழும்படியான ஒரு வாழ்க்கைக்கு இந்த வேதமே நமக்கு அஸ்திபாரமாக இருக்கிறது. தேவன் வேதத்தில் சொல்லும் காரியங்களில் அதிக முக்கியமான காரியங்களும் உண்டு. மனிதன் விழுந்து போனவன். ஆதாம் ஏவாள் பாவம் செய்து தேவனுடைய கிருபைக்கும் அவருடைய இரக்கத்திற்கும் அந்நியமாக போனவர்கள். மனிதனுடைய வாழ்க்கையின் நிலை மிக பயங்கரமானது. தன்னுடைய பொல்லாத இருதயத்தின் சிந்தையினால் தன் சொந்த வழிகளில் நடக்கிற நிலையில் காணப்படுகிறான். ஆண்டவருடைய கிருபை அவனை சந்தித்து ரட்சிக்கவில்லை என்றால் அவனுக்கு மீட்பு என்பது இல்லை. இயேசு கிறிஸ்துவின் குற்றமில்லாத இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கின்றோம். அவருடைய வல்லமையினால், அவர் நமக்காக செய்து முடித்த பலியினால், அவருடைய கிருபையினால் நாம் மீட்கப்பட்டிருக்கின்றோம். அவர் தம்முடைய கிருபையினால் நம்மை மீட்கவில்லை என்றால் நம்முடைய அறிவும் ஞானமும் நம்மை மீட்க முடியாது. நாம் முற்றிலும் கைவிடப்பட்டவர்களாய் தேவனுடைய ஆக்கினைக்கு உரியவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்று மறுபிறப்பு அடையவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை முற்றிலும் வீண் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மீட்கப்படாத எந்த மனிதனும் மறுபிறப்பு அடைவதில்லை. அவன் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நல்லவனாக காணப்பட்டாலும் அவன் மறுபிறப்பை பெறாமல் இருந்தால் அவன் கைவிடப்பட்டவனாய் ஆக்கினைக்கு உரியவனாகவே இருப்பான். நம்முடைய வாழ்க்கை குறுகிய கால வாழ்க்கை. ஒரு நாள் நாம் எல்லோரும் முடிவு என்ற ஒன்றை சந்திக்க வேண்டும். இந்த பொல்லாத உலகத்திலே தேவனுடைய ஞானத்தை கொண்டு கொடுத்திருக்கின்ற இந்த புத்தகம் நமக்கு இனிமையானதாக காணப்படட்டும். அவருடைய இந்த வேத சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறதாய் காணப்படட்டும். தேவனுடைய வார்த்தை இவ்வொவ்வொன்றும் முக்கியமானது. ஆனால் அவற்றில் சில காரியங்கள் அதிமுக்கியமானது என்பதை நாம் மறுத்துவிடக்கூடாது. நீங்கள் ஒருவேளை மறுபிறப்பு அடையாமல் இருப்பீர்களானால் இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். தேவன் இல்லாத வாழ்க்கை எந்த நம்பிக்கையையும் இல்லாத ஒரு வாழ்க்கை. அது நித்தியமான அழிவிற்கு செல்லும்படியான ஒரு வாழ்க்கை. சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று தேவன் சொல்லும்படியாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நடந்துவிடக்கூடாது. இவைகள் அதி முக்கியமாக இருக்கின்றது. பரலோகம் நாம் விரும்பப்படக்கூடியது, ஆனால் நரகம் நாம் பயப்பட வேண்டியது. நம்முடைய வாழ்க்கையில் இந்த முடிவில்லாத நித்தியத்தை நோக்கி ஓடுகிற ஓட்டத்தில் இதனுடைய பயங்கரத்திற்கு விலகி நாம் மீட்கப்படுவது மிக அவசியம்.
அவருடைய வார்த்தைகளே நமக்கு மகத்துவமான காரியங்களை போதிக்கிறது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், மகத்துவமான காரியங்களை எழுதி கொடுத்தேன், அவைகளோ உங்களுக்கு அந்நிய காரியமாய் போயிற்று. மூன்றாவதாக, இந்த காலத்தில் வேதம், இந்த வேதாகமம் எந்த விதமாக கருதப்படுகிறது? இன்றைக்கு அநேகருக்கு வேதாகமம் ஒரு வினோதமான பொருளாகவே காணப்படுகிறது. ஆகவே அவர்கள் இதை வாசிக்கிறதில்லை. நீங்கள் வேதத்தை வாசிக்கவில்லை என்றால் அது உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஒருவேளை வேதம் எங்களுக்கு வீட்டில் இருக்கிறது, ஆனால் நாங்கள் அதை வாசிக்கிறதில்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது நியாயமான காரியமா? வேதத்தை கடைசியாக நீங்கள் எப்பொழுது வாசித்தீர்கள்? நீங்கள் அனுதினமும் வேதத்தை வாசிக்கவில்லை என்றால் வேதத்தை அசட்டை பண்ணுகிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்கும் பொழுதுதான் நாம் இந்த வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை சோதித்து நிரூபித்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் ஆத்துமாவுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் ஆண்டவரை புறக்கணிப்பவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையின் காரியங்களில் பங்கும் இல்லை, பாத்திரமும் இல்லை. உங்கள் அனுதின ஆகாரம் உங்களுக்கு எப்படி முக்கியமாக காணப்படுகிறதோ, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வேத வாசிப்பு உங்கள் அனுதின ஆகாரமாய் இருக்கிறது. ஒரு சிலர் இந்த வேதத்தை வெறுப்பவர்களும் உண்டு, அதை அலட்சியப்படுத்துகிறவர்களும் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் அதிகாரம் 50 வசனம் 22, தேவனை மறக்கிறவர்களே, இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன், ஒருவரும் உங்களை விடுவிப்பதில்லை. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விருப்பங்களின்படி செய்யாமல் ஆண்டவருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படி அவரின் வார்த்தைக்கு செவி கொடுப்போம். இது உங்களுக்கு இரட்சிப்பின் வழிகாட்டி. இந்த வேதத்தை ஒரு காலம் புறக்கணித்து விடாதீர்கள். ஒரே நம்பிக்கையான கிறிஸ்துவை இந்த வேதம் நமக்கு காட்டுகிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு துணையாக நின்று இந்த வேதத்தின் காரியங்களை உங்களுக்கு போதித்து நடத்துகிறார். ஒருவரும் இந்த வேதத்தை அற்பமாக எண்ணி விடாதீர்கள். வேதமே நம்முடைய வாழ்க்கையில் அதி முக்கியமான காரியமாக இருக்க வேண்டும். வேதத்தை வாசியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் அவருடைய மகத்துவமான கிருபைகளை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.